பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப நம்ம எதெல்லாம் படிச்சிருக்கிறோம்? இஸ்முக்கு விளக்கம் படிச்சோம், அப்புறமா இஸ்முடைய அடையாளங்கள் படிச்சிருக்கிறோம், அப்படிதானே? ஜர்ருடைய எழுத்துக்கள் நுழையும், இது முதலாவது அடையாளம். இலல் மதாரி ஃபி சஃபீனத்தி லில் உஸ்தாதி வல்லாஹி, இதெல்லாம் அதுக்கு சொல்லப்பட்ட உதாரணங்கள். ரெண்டாவது அடையாளம் என்னமா? தன்வீன் நுழையும். ஜா ஜெய்துன், ராயித்து ஜெய்தன், மரர்து பி ஜெய்தீன், அதாவது கால முஹம்மதுன், அந்த உதாரணங்கள் சொல்லலாம். அடுத்து மூணாவது உதாரணம் என்னது? முப்ததாவாக வரும், அடுத்து ஹபராக வரும். அல் ஹுஜரத்து வாசிஅத்துன். இப்ப ஹுஜரத் என்பது முப்ததா, அது இஸ்மாக வந்திருக்கிறது. வாசிஅத்துன் என்பது ஹபர், அது என்னதா தான் இருக்கு? இஸ்மா தான் இருக்குது. அடுத்து என்னது அப்படின்னா இஸ்முல் இஸ்மாகிறது ஃபாயிலாக என்ன செய்யும்? வரும். ஒரு ஃபேலுக்கு ஃபாயிலாக வரும். காலல்லாஹு, கால ஃபேலு, அல்லாஹு ஃபாயிலு, அல்லாஹ் என்பது என்னதான் இருக்குமா? இஸ்மாக இருக்கிறது. உமர் ஹலக்கல்லாஹு இன்சானன், அல்லாஹு மனிதனை படைத்தான். ஹலக்க ஃபேலு, அல்லாஹ் வந்து ஃபாயிலு, அது இஸ்மாக இருக்கிறது. அடுத்து அடுத்த உதாரணம் எழுதிருக்கோம்னா பனா ஷாஜஹானு தாஜி மஹால வந்திருக்கலாமா? பனாங்கிறது ஃபேல், பனானா கட்டினான். ஷாஜஹானு அப்படின்னா அது ஃபாயிலு. ஷாஜஹாங்கிறது ஒரு ஆளுக்கு பேர் தானே, அப்ப அது இஸ்மு, பெயர் சொல். அடுத்த அடையாளம் வந்து மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு, அதாவது நாயிபுன் அனில் ஃபாயிலாகவும் இஸ்ம் என்ன செய்யும்? மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால் மஃபூல் வராது. மஃபூலுடைய இடத்துல ஃபாயிலை கொண்டு வந்து நிப்பாட்டி, ஃபாயில் வராது, மஃபூல் தான் வரும். அந்த மஃபூலுக்கு நாம என்ன செய்வோம்? ஃபாயிலுக்குள்ள ரஃபா தூக்கி கொடுத்துருவோம். துரிப ஜெய்துன் என்பதை போன்று. பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, அல் இலாஃபத்து, அல் இலாஃபத்து. இலாஃபத்துனா என்ன அர்த்தம்? சேர்த்தல். ஒரு இஸ்மை மற்றொரு இஸ்மோடு என்ன செய்யறதுமா? சேர்த்தல் அல்லது இணைத்தல். மூணு சொல்லி நானா போடணும், இணைத்தல். இந்த இலாஃபத்து என்பது எதுல மட்டும்தான் வரும் அப்படின்னா இஸ்முல மட்டும்தான் என்ன செய்யுமா? வரும். வராதா? இப்ப பாருங்க, களமுன் இருக்குது. களமுன்னு என்ன அர்த்தம்? பேனா. ஜெய்துன் இருக்குது. ஜெய்துங்கிறது ஒரு ஆளுக்கு பேர். இந்த ரெண்டையும் நம்ம இப்ப சேர்க்க போறோம். அதாவது ஜெய்து உடைய பேனா. விளங்குதாமா? அப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இங்க பாருங்க, களமு ஜெய்தின் எப்படிதான் படிக்கணும் இப்போ? இந்த கலமுன் ஜெய்துன் அப்படிங்கிறத இலாஃபத்து தான் இலாஃபத்து. இங்க பாருங்க, ஜெய்து உடைய, இந்த உடையன்னு அர்த்தம் வந்தாலேயே அது எதாத்தா இருக்கணும்? இலாஃபத்தா தான் இருக்கணும். விளங்குதா? இப்ப எப்படி அர்த்தம் வைக்கணும்? ஜெய்து உடைய பேனா. அடுத்து பாருங்க, பைத்துன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு. அல்லாஹ். இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க. இப்போ பைத்துல்லாஹி எப்படி சொல்லணும்? பைத்துல்லாஹி. இப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய இல்லம் அல்லது அல்லாஹுடைய வீடு. விளங்குதா? சரி, இந்த மாதிரி இலாஃபத் என்பது இஸ்முல மட்டும்தான் வருமே தவிர கேள்வி வராது, ஹர்புல என்ன செய்யாதமா வரவே செய்ய. விளங்குதா? சரி, இப்ப இந்த கலமுக்கு என்ன ஏராபு கொடுப்பீங்க? இந்த செய்திக்கு என்ன ஏராபு கொடுப்பீங்க? இதுக்கு பேரு முலாஃப்னு சொல்லுவாங்க. முலாஃப். இது வந்து முலாஃபுன் இலைஹின்னு சொல்லுவாங்க. கலமு முலாஃபு ஜெய்தின் எழுதுமா முலாஃபு இலைஹி. இந்த முலாஃபு இலைக்கு நல்ல பொதுவான சட்டம். இந்த முலாஃபு இலைக்கு வந்து ஜர்ரு மட்டும்தான் வரும், வேற ஏராபுகள் என்ன செய்யாதுமா? வரவே செய்யாது. முலாஃபு இலைக்கு என்ன ஏராபுன்னு கேட்டா நம்ம எப்ப கேட்டாலும் என்னன்னு சொல்லணும்? ஜர்ரு. இருக்கலாமா? ஜெய்தீன் இப்படிதான் என்ன செய்யும் வரும். ஆனா இந்த ஏராபு இருக்கு பாருங்க, முலாஃபுக்குள்ள ஏராபு, இது மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். முலாஃபுடைய ஏராபு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏராபு அல்ல. இது வந்து முன்னால் உள்ள ஆண்டிலை கவனித்து இந்த ஏராபு என்ன செய்யுமா? முலாஃபுடைய ஏராபு மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப நான் உதாரணம் போடுறேன் பாருங்க. பாருங்க, இன்ன இன்ன கலம ஜெய்தீன் என்ன அர்த்தம்? நிச்சயமாக ஜெய்து உடைய பேனாவாகிறது. இது பாருங்க, உடைய, இது முலாஃபு இலைகி. முலாஃபு இலைக்கு என்ன வந்துருச்சு? ஜர்ரு வந்துருச்சு. இதுக்கு அது பிரச்சனையே இல்லை. அதுக்கு என்னதான் போடணும்? கட்டாயம் ஜர்ரு தான் போடணும். இப்ப இதுக்கு தான் பிரச்சனை. இது வந்து முலாஃபு, விளங்குதாமா? முலாஃபு. இந்த முலாஃபுக்கு பாருங்க நசபு செஞ்சிருக்கோம். ஏன் நசபு செஞ்சிருக்கிறோம்? ஆஹ் இன்ன உடைய இஸ்மு. அப்ப இங்க இன்ன வந்துச்சு அப்படின்னா இங்க என்ன வந்துரும்? நசபு வந்துரும். சரி, இப்ப பாருங்க, அடுத்து பாருங்களேன், ஹாதான் போடுதேன். ஹாதான்னா என்ன அர்த்தம்? இது. இது வந்து முபுததா. இப்போ முபுததா. கலம் வந்து ஹபர். இதுவாகிறது ஜெய்துடைய பேனாவாக இருக்கும். இதான் என்னதுமா? ஹபர். ஹபருக்கு என்ன ஏராபு கொடுக்கணும்? ரஃபா கொடுக்கணும்.
அப்ப ஹாதா வரும் பொழுது இந்த முப்ததாவுக்கு இது கபராக இருக்கின்ற காரணத்தினால் கபருக்கு என்ன ஏராபு கொடுக்கணும்? ரஃபா கொடுக்கணும். அப்ப இன்ன வரும்பொழுது முலாஃபுக்கு நசபு வருது. ஏன்னா இன்ன ஒரு இஸ்முக்கு என்ன செய்வோம்? நசபு செய்வோம். ஹாதா வரும் பொழுது ஹாதா இந்த முப்ததாவுக்கு கலமு ஹபர், ஹபருக்கு ஏராபு என்னது? ரஃபா. அந்த ரஃபா கொடுத்துட்டோம். ஆனா இங்க எப்படிதான் இருக்கும்? ஜெய்தீன் என்பது ஜெய்தீனா தான் என்ன செய்யும்? இருக்கும். பாருங்க, ஹாதா இதுவாகிறது கலமு ஜெய்தீன், ஜெய்துடைய பேனாவாக இருக்கும். செய்தி முடியலமா? செய்தி முடிஞ்சா அது பேர் என்ன பேரு? ஹபர். ஹபருக்கு ஏறாது என்னது? ரஃப. அந்த ரஃப தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? கொடுத்திருக்கிறோம். சரிங்களா? இன்னொரு உதாரணம் பாருங்க. இந்த பாருங்க, மரர்து, மரர்து பி பைத்தி ஜெய்தீன். இதுக்கு என்னமா அர்த்தம்? நான் கடந்து சென்றேன், ஜெய்துடைய வீட்டை நான் என்ன செய்தேன்? கடந்து சென்றேன். இப்ப இதை விட்டுருங்க. பே ஜாரு பைத்தி என்னது? மஜ்ரூர். அப்ப இந்த ஜர்ருடைய எழுத்து வர போய் இந்த முலாஃபுக்கு நாம என்ன ஏறாபு கொடுத்துருக்கோம்? இப்போ ஜர்ரு கொடுத்துட்டோம். இங்க வந்து எப்பவுமே எப்படிதான் இருக்கும்? ஜெய்தீன் ஜெய்தீனா தான் என்ன செய்யும்? ஏன்னா இது முலாஃப் இலைஹி. உலகுதா? அப்ப இந்த முலாஃபுக்கு என்ன ஏறாபு அப்படின்னா இதுக்கு முன்னால வரக்கூடிய ஆமில்களை கவனித்து, ஆமில்னு சொல்லுவாங்கம்மா, நூறு ஆமில்கள் படிச்சீங்கல்லம்மா, அல் பாவு மினிலா பிராமி ருப்ப, அது ஒரு பத்தொன்பது. இன்ன அண்ண காண்ண லாக்கின்ன லைத்தலா அல்ல அது அம்மா அல்லன் கையுதன், இத மொத்தம் எத்தனை ஆமில்கள் இருக்குமா? நூறு ஆமில்கள் இருக்குது. அப்ப இந்த ஆமில்களுடைய மாற்றத்தை கொண்டு முலாஃபுடைய கடைசிக்கு நம்ம என்ன செய்வோம்? ஏறாபு வைப்போம். ஆனா முலாஃபிலைக்கு எப்போ நம்ம எதாவது வைப்போம்? ஜர்ரு தான் வைப்போம். வருதா? பாருங்க, இன்ன வரும்பொழுது இன்ன கலம ஜெய்தீன், இன்ன வந்து நசபு செய்யும். அந்த அடிப்படையில முலாஃபுக்கு என்ன வந்திருக்குன்னா நசபு வந்திருக்குது. அடுத்து பாருங்க, ஹாதா கலமு. ஏன் கலமு சொல்றோம்? இது ஹபர். கலமு ஜெய்தீன், ஜெய்துடைய பேனாவாக இருக்கும். அடுத்து பாருங்க, பி பைத்தி ஜெய்தீன். ஏன் நம்ம ஜர்ரு வைக்கிறோம்? என்ன வந்திருக்குது? பா வந்திருக்கு. அப்ப முலாஃபு இலைக்கு ஒரே யாராபு தான். முலாஃபுக்கு தான் முன்னால் உள்ள ஆமிலை கவனித்து நாம என்ன செய்வோம்? நசபுடைய நேரமா தான் நசபு கொடுப்போம், ரஃபோடைய நேரமா தான் ரஃபு கொடுப்போம், ஜர்ருடைய நேரமா தான் என்ன செய்வோம்? ஜர்ரு செய்வோம். விளங்குதா?
இதெல்லாம் தனி பாடங்கள் வரும். இப்ப நம்ம படிக்க போறது இஸ்முடைய அடையாளங்களில் ஒன்று என்னதான் இருக்குமா? அல் இலாஃபத்து. இலாஃபத்துனா என்ன அர்த்தம்? ஒரு இஸ்மை, இந்த பாருங்க, பைத் என்ற இஸ்மை ஜெயித் என்பதின் பக்கம், அதான் இலகினா என்ன அர்த்தம்? பக்கம் அர்த்தம் இருக்கலாமா? அப்ப பைத் முலாஃபை முலாஃபி இலையின் பக்கம் நம்ம என்ன செய்யறோம்? சேர்க்கிறோம். இந்த முலாஃபும் இஸ்மா தான் இருக்கும், முலாஃபி இலையும் எப்படிதான் இருக்கும்? இஸ்மா தான் இருக்கும். அப்ப இந்த இலாஃபத்து என்பது இஸ்முடைய அடையாளங்களில் ஒன்று. விளங்குதா? அடுத்து பாருங்கம்மா, நாக்கத்துல்லாஹி. நாக்க துல்லாஹி என்னமா அர்த்தம்? நாக்கத்துனா பெண் ஒட்டகம்னு அர்த்தம். பெண் ஒட்டகம். இப்ப அர்த்தம் என்னமா? அல்லாஹுடைய பெண் ஒட்டகம். குர்ஆன்ல வருதுமா அந்த வார்த்தை? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி அப்படி இருக்கு, மக்கள் என்ன செய்வாங்க? உங்களை நபி நம்புறதா இருந்தா ஒரு பாறைய ஒரு பாறையை சுட்டி காட்டி என்ன செய்வாங்க? ஒரு பெண் ஒட்டக பாறையிலிருந்து வெளியே வரணும், வந்தவொடனே குட்டி போட்டுறணும் சொன்னாங்கல்லம்மா. அதுதான் அல்லாஹ் சொல்றான், அந்த ஒட்டகம் வந்து தாயின் வயிற்றிலிருந்து வரல, ஏலேந்து வந்திருக்குது? பாறையிலிருந்து வருது. அப்ப அல்லாஹுடைய ஆற்றல் விளங்குதா? பாருங்க, ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி. இப்ப ஹாதிஹி வந்து முபுததா, அல்லாஹ்வுடைய ஒட்டகமாக இருக்கும். செய்தி முடியுதாமா? அப்ப இது பேர் ஹபர். ஹபருக்கு என்ன இராபு கொடுக்கணும்? ரஃபல் கொடுக்கணும். அப்ப ஹாதிஹி வந்ததுனால இந்த முலாஃபுக்கு என்ன வருது? ரஃபல் வருது. இங்க எப்பவுமே ஜர்ரு தான் இருக்கும். விளங்குதா? இதே இன்ன தூக்கி போடுங்க, இப்ப எப்படி வரும்? இன்ன சொல்லுங்க பாப்பா, இன்ன நாக்க தல்லாகி. விளங்குதா? இப்ப பி போடுத, இப்ப என்ன அர்த்தம் வைப்பீங்க? பி நாக்க தில்லாகி. அப்ப முலாஃபு இலைக்கு வந்து ஜர்ரு தான் எல்லா காலத்திலும். முலாஃபுக்கு என்ன ஏறாது? முன்னால் வரக்கூடிய ஆமில்கள், இதெல்லாம் ஆமில்மா? இன்ன ஹாதிஹி பாலா இருக்கலாமா? இதுக்கெல்லாம் ஆமில், அமல் செய்யக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மஅமூல், மஅமூல்னா என்ன அர்த்தம்? அமல் செய்யப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. விளங்குதா? அப்போ இந்த மாதிரி இலாஃபத்து வருவது இஸ்மில் மட்டும்தான் வருமே தவிர ஃபேலையும் வராது, ஹர்ஃபிலையும் என்ன செய்யாதுமா? வராது. சரி, இப்ப அடுத்த அடையாளத்தை பாருங்க. அல், அலிஃப்லாம் சபர் அல் இருக்கலாமா? இந்த அல் வந்து இஸ்மில் மட்டும்தான் நுழையும். ஏல மட்டும்தான் நுழையுமா? இஸ்மில் மட்டும்தான் நுழையும். அந்த இஸ்முல கூட ஒரு ஒரு சில இஸ்முகள்ல மட்டும்தான் அலிஃப்லாம் வரும். எல்லா இஸ்முலையும் நம்ம என்ன செய்ய முடியாதுமா? அலிஃப்லாம் போட முடியாது. இப்ப பாருங்க, இஸ்மு வந்து ரெண்டு வகமா. ஒன்று மாரிஃபா, என்ன சொல்லுவாங்கம்மா? மாரிஃபா. ரெண்டாவது நக்கீரா. படிச்சிருக்கீங்களாமா இத? மாரிஃபானா என்னது? குறிப்புள்ளது. நக்கீரானா என்ன அர்த்தம்? குறிப்பில்லாத ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆஹ் இப்ப களமுன்னு சொல்றோமா? களமுன்னா என்ன அர்த்தம்? என்கிட்டயும் பேனா இருக்கு, உங்கள்ட்டையும் பேனா இருக்கு. எந்த பேனாவை எடுக்கும்? உலகத்துல எவ்வளவு பேனா இருக்குல்லம்மா. அப்ப இது குறிப்பு இல்லாதது. நம்ம பேனா அப்படின்னா ஒரு ஆள் பேனாவை மட்டும் இது எடுக்காது, உலகத்தில் உள்ள எல்லா பேனாவும் என்ன செய்யும்? எடுக்கும். இப்ப ஜெய்துன்னு சொல்றேன், இப்ப யாரை மட்டும்தான் எடுக்கும்? ஜெய்தை மட்டும்தான் எடுக்கும். அதுதான் ஃபாத்திமான்னு சொல்றேன், இப்ப யாரு மட்டும்தான் எடுக்கும்? ஃபாத்திமாவை மட்டும்தான் எடுக்கும். இம்ராத் அப்படிங்கிறேன், என்ன அர்த்தம்? உலகத்துல உள்ள எல்லா பெண்ணையும் எடுக்கும். அப்போ மாரிஃபா அப்படின்னா குறிப்பு உள்ளது, நக்கிரா என்றால் குறிப்பு இல்லாதது. இந்த மாரிஃபாவான இஸ்மு இல்லாமா அதுல வந்து அலிஃப்லாம் வரவே செய்யாது. இப்ப அஸ்ஸைதுன்னு சொல்லலாமா? தப்பு, சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த ஜெய்துலே குறிப்புள்ளதா இருக்குது, அதுல போய் எது நுழையக்கூடாது? இப்போ அலிஃப்லாம் நுழையக்கூடாது. அல் ஃபாத்திமான்னு சொல்லலாமா? தப்பு. ஆனா நக்கீரால என்ன என்ன வரும்? இந்த அல் வரும். பாருங்க, கலமுன். கலமுன் என்பதுல அலிஃப்லாம சேர்த்து அல் கலமுன்னு சொன்னா அந்த பேனா, எந்த பேனாவை அங்க சுட்டி காட்டுறோமோ அதை மட்டுமே என்ன செய்யும்? எடுக்கும். அப்போ நக்கீராவான ஒரு இஸ்மை மாரிஃபாவாக ஆக்க வேண்டுமானால் அதுல எதை சேர்க்கணும்? அல்ல சேர்க்கணும். விளங்குதாமா? இப்ப இன்னைக்கு வந்து ஹஜ்ஜிக்கு போறவங்க எப்படி சொல்லுவாங்க? ஹாஜின்னு சொல்லுவாங்களாமா? ஹாஜின்னு சொல்றதா அல் ஹாஜின்னு சொல்றதா சொல்லுங்க பாப்போம். சில பேர் என்ன தெரியுமா வித்தியாசம் வச்சிருக்கிறாங்க? ஒரு ஹஜ்ஜி செஞ்சா என்னவா? ஹாஜியா. ரெண்டு ஹஜ்ஜி செஞ்சா சரி, ஒரு ஆள் மூணு ஹஜ்ஜி செஞ்சிருக்காரு, அப்ப அவர் அல் அல் ஹாஜா. ஒருத்தர் நான்கு ஹஜ்ஜி செஞ்சிருக்காரு, அல் அல் ஒரே லொல்லெல்லாம் போயிரும். அப்படி இல்ல, ஹாஜி அப்படின்னா உலகத்தில் உள்ள எல்லா ஹாஜிகளும் எடுத்துக்கொள்ளும், அது நக்கீரா. அல் ஹாஜி அப்படின்னா அந்த ஹாஜின்னு சொல்லும் பொழுது யாரை மட்டும்தான் எடுக்கும்? ஒருத்தரை மட்டும்தான் எடுக்கும். அப்ப நக்கீராவான ஒரு இஸ்மை இந்த அலிஃப்லாம் போட்டால் எப்படி மாறிடுமா? மாரிஃபாவாக என்ன செஞ்சிடும்? மாறிடும். அப்ப இந்த மாரிஃபாவுடைய அலிஃப்லாம் ஆகிறது எதுல மட்டும்தான் நுழையும்? இஸ்முல மட்டும்தான் என்ன செய்யும்? நுழையும். விளங்குதா? இங்க பாருங்க, சையாரத்துன். சையாரத்துன் அப்படின்னா வாகனம், வாகனம் அப்படின்னு சொல்றோம். எவ்வளவு வாகனங்கள் உலகத்துல இருக்கு. இப்ப அசையாரத்து அப்படின்னா அந்த வாகனம். இது என்ன செய்யுமா? ஒரு வாகனத்தை மட்டும்தான் என்ன செய்யும்? குடிக்கும். அப்ப இது வந்து நக்கீரா, இது என்னது? மாரிஃபா. அதான். அப்ப இந்த மாரிஃபாவுடைய அலிஃப்லாம் ஆகிறது இங்க பாருங்க, ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்தான். அலிஃப்லாம்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது, தப்பு. விளங்குதாமா? இப்ப ஜர்ருடைய எழுத்து இருக்குது மின். இப்ப அல் மின் அப்படின்னு சொல்லலாமா? தப்பு. அப்போ ஃபேலையும் அலிஃப்லாம் நுழையாது, ஹர்ஃப்லையும் என்ன செய்யாது, அந்த அலிஃப்லாம் நுழையாது. இஸ்முல மட்டும்தான் என்ன செய்யுமா? நுழையும். விளங்குதா? இந்த முலாஃபு முலாஃப் இலைக்குன்னு ஒரு உதாரணம் பாருங்களேன். அஜலத், அஜலத்துன், தர்ராஜத்துன். அஜலத்துன்னு என்னமா அர்த்தம்? சக்கரம். வீல் இருக்கலாமா? சைக்கிள் வீல், அதுதான் சக்கரம்னு சொல்லுவாங்க. தர்ராஜத்துன்னு என்ன அர்த்தம்? சைக்கிள். இப்ப பாருங்க, ஹாதிஹி. இப்ப சொல்லுங்க, அப்ப யாராவது சொல்லுங்க அப்ப ஹாதிஹி அஜலத்து தர்ராஜத்தின். விளங்குதா? முலாஃப்ல வந்து தண்ணீர் வராதுமா? தண்ணீர் என்ன செய்யாதுமா? முலாஃப்ல வந்து தண்ணீர் வராது. முலாஃப்ல வந்து அலிஃப்லாமும் என்ன செய்யாது, வராது. விளங்குதா? அப்போ இங்க வந்து அலிஃப்லாம் வந்தா தண்ணீர் வராது, அலிஃப்லாம் இல்லாட்டா என்ன செய்யும்? தண்ணீர் வரும். அப்ப ஹாதிஹி இதுவாகிறது அஜலத்து தர்ராஜத்தின், சைக்கிள் உடைய சக்கரமாக இருக்கும். விளங்குதா? அப்போ முலாஃபு இலாஃபத்து, அப்புறமா அலிஃப்லாம் நுழையுதல், இதுவெல்லாம் இஸ்முடைய அடையாளங்கள்ல ஒரு அடையாளம்.
பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் இலாஃபத்து ஒரு அடையாளம் என்னதுமா? இலாஃபத். இலாஃபத் அப்படின்னா என்ன அர்த்தம்? சேர்த்தல், இணைத்தல். பிரிந்து கிடக்கின்ற ரெண்டு இஸ்முக்களை நம்ம என்ன செய்யறதுமா? சேர்க்கிறது. இந்த மாதிரி சேர்க்கிறது இலாஃபத் முலாஃபு முலாஃபி இலைஹி என்பது இஸ்முல மட்டும்தான் வருமே தவிர ஃபேலோ ஹருஃபோ என்ன செய்யாதுமா? முலாஃபாவும் வராது, முலாஃபு இலையாவும் என்ன செய்யாது, வராது. நஹ்வு ஏறா போட்டுக்குங்க. நஹ்வு குலாமு ஜெய்தீன். குலாமுனா அடிமைன்னு அர்த்தம். குலாமு ஜெய்தீன், ஜெய்து உடைய அடிமை. இந்த குலாமுக்கு முன்னால ஹாதான் சின்னதை அழி வச்சுக்கோங்கம்மா. ஹாதா குலாமு ஜெய்தீன். அப்ப ஹாதா என்பது முபுததா, குலாமு ஹபரே முலாஃபு, ஜெய்தீன் என்னதுமா? முலாஃபு இலைஹி. அடுத்த உதாரணம் பாருங்க, துஹூலு. தகல எதுகுலு துஹுல், மஸ்தர் மாது. தகலனா நுழைந்தான், எதுகுலுனா நுழைவான், துஹுல்லான்னு அர்த்தம் நுழைதல். துஹூலு தன்வீன் வச்சிடாதீங்க. துஹூலு லாமி தஅரீஃபி.
லாமி, லாமின்னு படிக்கிறோம். லாமி தஹ்ரி தாரீஃபி. தாரீஃப் அப்படின்னா மாரிஃபான்னு அர்த்தம். மாரிஃபாவுடைய லாம் நுழையுதல். அதான் அலிஃப்லாம் நுழைஞ்சிச்சு இல்லாமா, அது மாரிஃபாவுடைய லாம் நுழையுதல். கர் ரஜுலி, ரஜுல் அப்படின்னா உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களையும் என்ன செய்யும்? எடுத்துக்கிறோம். அர் ரஜுலு அப்படின்னா என்ன செய்யும்? நாம் யாரை சுட்டி காட்டுறோமோ அவரை மட்டும்தான் என்ன செய்யுமா? எடுக்கும். அதான் கர் ரஜுலி, காஃபு ஜாரு, அர் ரஜுலி மஜ்ரூர். அப்ப ரஜுல் என்ற நக்கீராவில் அலிஃப்லாம் நுழைந்த பின்னால் அர்ரஜுலு என்று சொல்லும் பொழுது அது எப்படி மாறி இருந்திப்போம்? மாரிஃபாவாக மாறிவிடுகிறது. அடுத்து ஏற்கனவே படித்தது துஹூலுல் ஜர்ரி, ஜர்ரு நுழையுதல். ஜர்ரு நுழையுதல் என்ன அர்த்தம்? ஜர்ருடைய எழுத்துக்கள் நுழைவதினால் என்ன செய்யும்? ஜர்ரு வரும். அடுத்து துஹூலு தன்வீனி, தன்வீன் நுழையுதல். மிசாலுகுமா, இந்த ரெண்டுக்கும் சேர்த்து உதாரணம் மிசால். மிசாலுகுமா இந்த இரண்டிற்கும், அதாவது ஜர்ரு நுழைந்ததற்கும் தன்வீன் வந்ததற்கும் உதாரணம். ஹுமாவுடைய அமீர் எதுமா? துஹூலுல் ஜர்ரும் துஹூலு தன்வீன் ரெண்டையும் பார்த்து மீட்டிக்கணும். இந்த ரெண்டுக்கும் உதாரணமாகிறது பி ஜெய்தீன். இப்போ பா ஜாரு ஆ ஜெய்தீன் என்னதுமா? மஜ்ரூர். ஜர்ரு வந்திருக்குது, தன்வீன் என்ன செஞ்சிருக்குது? வந்திருக்குது. அடுத்த உதாரணம் அத்தஸ்னியத்து.